Vidya number 1 serial July 15 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. வேதா ஃபேமிலி மொத்தமாக கோயிலுக்கு வந்துடுறாங்க. கோயிலுக்குள்ளே வந்ததுமே வேதா அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. யார் அதை தேடுறீங்க அப்படின்னு கேட்கவும், இல்லை சண்முகம் காலையிலேயே கோயிலுக்கு வந்துட்டான், அதான் அவனை தேடிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க வேதா. அம்மா உள்ளே எங்காவது பிஸியாக வேலை செஞ்சுட்டு இருப்பாம்மா அப்படின்னு சஞ்சய் சொல்ல, சரின்னு எல்லாரும் உள்ளே கிளம்பி போகிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் வித்யா அந்த பக்கமாக போகலான்னு சொல்லி போகிறாங்க. உடனே வித்யாவோட அப்பா, வித்யா எங்கம்மா போற அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆரம்பிச்சிட்டாரியா இந்த ஆள் தொல்லை பெரும் தொல்லையா இருக்கு அப்படின்னு சஞ்சய் யோசிக்க, வந்துருவேன்ப்பா அப்படிங்கிறாங்க வித்யா. மா பூஜை பண்ண போறாங்கம்மா அப்படின்னு சொல்ல, மாமா என்ன மாமா நீங்க, வித்யாவுக்கு 1000 வேலை இருக்கும், அவன் என்ன சின்ன குழந்தையா தொலைஞ்சு போறதுக்கு, எப்ப பார்த்தாலும் எங்க போற எங்க போறேன்னு கண்காணிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சஞ்சய் சொல்ல, இங்க பாருப்பா என் பொண்ணு எப்பவும் எனக்கு குழந்தைதான் அப்படின்னு சொல்ல, அப்போ இடுப்புல தூங்கி வச்சு பால் டப்பாவை கொடுத்து கொஞ்சுங்க அப்படின்னு சஞ்சய் சொல்ல, அப்பா நான் வந்துருவப்பா அப்படிங்கிறாங்க வித்யா. சரிம்மா போயிட்டு சீக்கிரம் வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவோட அப்பாவும் உள்ள போயிடுறாங்க. உடனே சஞ்சய் வித்யா கிட்ட, நீ ரெட்டை வேஷம் போடுறது வெளியே தெரிய வந்தா அதுக்கு முக்கிய காரணமே உங்க அப்பா தான். ஆமா எப்படி வளர்த்தீங்க இவரையெல்லாம் அப்படின்னு கேட்க அப்படியே முறைச்சு பார்க்குறாங்க வித்யா. சரி சரி முறைக்காத போயிட்டு வா அப்படிங்கிறாங்க சஞ்சய். எல்லாரும் சாமி கும்பிட்டுருக்காங்க. கரெக்டாக அந்த டைம்ல சண்முகம் வந்துடுறாங்க. சண்முகம் வா வா அப்படின்னு வேதா கூப்பிடவும், எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்க, ஆ பண்ணியாச்சு மேடம், சாமி கும்பிட்டு பூஜையை ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சண்முகம் சொல்ல, டேய் ரொம்ப அக்கறையா இருக்கிற மாதிரி நடிக்காதடா, இவனுக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தம், இவனை எதுக்கு இதுல எல்லாம் சேர்த்துக்கிறீங்க அப்படின்னு வித்யாவோட அப்பா சொல்லிட்டு இருக்க, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு வேதா கேட்க, அவன் கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு, இவனை மாதிரி ஆளுங்கெல்லாம் இந்த பூஜையில இருந்தா இந்த பூஜையே விளங்காது அப்படின்னு சஞ்சயோட அப்பா சொல்லிட்டு இருக்க, கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா, இவன் மேல எதுக்காக இவ்வளோ கோவத்தை காட்டுறீங்க, இவன் என்ன தப்பு பண்ணா, இவன் இங்க தான் இருப்பான், சண்முகம் நீ போய் வேலையை பாரு, யார் சொல்றதையும் நீ காதுல வாங்கிக்காத, ஆமா ஐயரை இன்னும் காணோம் அப்படின்னு வேதா சொல்லிட்டு இருக்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு சண்முகம் போறாங்க. சண்முகம் போயிட்டு இருக்கும்போது கரெக்டா ஒரு ஆள் வந்து கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. ஏய் கையை விடுறா, கையை பிடிச்சி இழுக்கிற அப்படின்னு சண்முகம் கேட்க, ஒரு ஆம்பளை இன்னொரு ஆம்பளைய கையை பிடிச்சி இழுத்தா என்னடா தப்பு, நீ சண்முகம் தானே பிரீத்தியோட ஆளு அப்படின்னு சொல்ல, பிரீத்தி கூட தான் வேலை செய்கிறான், அதுக்குன்னு அவங்க ஆள் கிடையாது அப்படின்னு சண்முகம் சொல்ல, சரி ஏதோ ஒரு ஆள், எங்களையும் அந்த பிரீத்தி மேடம் தான் அனுப்பி வச்சாங்க அப்படின்னு அவர் சொல்ல, என்ன பிளானு அப்படின்னு சண்முகம் கேட்க, அந்த சந்திரமோகனை கொலை பண்ணணும் அதான் பிளானு அப்படிங்கிறாரு அவரு. எப்படின்னு கேட்க, அதுக்குள்ள ஃபோன் வந்துருச்சுன்னு சொல்லி அவரு அங்கிருந்து கிளம்பி போறாரு. சண்முகத்தையும் விஜயோட ஒய்ஃப் வந்து கூட்டிட்டு போயிடுறாங்க. இன்னியோட சாமி சொன்ன ஒரு வாரம் முடியுது, அதான் பரிகார பூஜை பண்ணலான்னு வந்திருக்கோம் அப்படின்னு வேதா சொல்ல, இந்த பூஜை மட்டும் நல்லபடியா முடிஞ்சிட்டா இனி உங்க குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு பூசாரி சொல்லிட்டு இருக்க, அதுதான் சாமி எங்களுக்கும் வேணும், இந்த ஒரு வாரத்துல பெரிய பெரிய பிரச்சனை எல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சஞ்சயோட அப்பா சொல்லிட்டு இருக்க, இந்த ஒரு நாளை தாண்டிட்டா அப்புறம் எந்த ஆபத்தும் வராது, தைரியமா இருங்க, நான் அம்பாள் பாதத்துல இருக்கிற தாலி எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஐயர் போறாரு. உள்ள போய் சாமி கிட்ட தேடிட்டே இருக்காரு. எல்லாரும் என்னடா ஆச்சுன்னு சொல்லி புரியாம இருக்காங்க. வெளியே வந்து அந்த தாலியை காணோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லவும் எல்லாரும் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இந்த ஒரு வாரமா பூஜை பண்ணும்போது தாலி அங்கதான் இருந்துச்சு, நேற்று நைட்டு நட சாத்தும் போது கூட அங்கதான் இருந்துச்சு, ஆனா இப்ப காணோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, கரெக்டா சஞ்சய் உங்களை தவிர வேற யாரும் உள்ள போக முடியாது, அப்புறம் எப்படி காணாம போகும் அப்படின்னு கேட்க, எனக்கே ரொம்ப பதட்டமா தான் இருக்கு, இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததே இல்லை, ஒரு சின்ன பொருள் கூட இந்த கோயில இருந்து திருட்டு போனதே இல்லை. அதுலேயும் தாலி மட்டும் காணாமல் போயிருக்குன்னா யாரோ வேணும்னே ராத்திரியோட ராத்திரியா வந்து திருடி இருக்கணும். உங்களுக்கு பிடிக்காதவங்க யாராவது இதை செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கான்னு பாருங்க. நானும் மறுபடியும் தேடி பார்க்குறேன், நீங்களும் நல்லா யோசிங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, இப்போ தாலி இல்லைன்னா அந்த பரிகார பூஜையை செய்ய முடியாதா அப்படின்னு விஜய் ஒய்ஃப் கேட்க, முடியாதுமா, இன்னைக்கு பொழுதுக்குள்ள அந்த தாலி கழுத்துக்கு வந்தாகணும், இல்லைனா ஐயாவோட உயிரை யாராலையும் காப்பாற்ற முடியாது. அம்பாள் நம்மளை கைவிட மாட்டோமா, நம்பிக்கையோட தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தேட போயிடுறாரு. நான் என்ன தப்பு பண்ணேன், என்னையே இப்படி சோதிக்கிற அப்படின்னு வேதா சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பிரீத்தி சண்முகத்துக்கு கால் பண்றாங்க. சண்முகம் தனியா போய் நின்று பேசுறாங்க. என்ன என்ன நடக்குதாங்க, இந்நேரம் கலவரம் ஆரம்பிச்சிருக்கணுமே அப்படின்னு கேட்க, என்ன மேடம் சொல்றீங்க அப்படின்னு சண்முகம் கேட்க, ஆமா இந்நேரம் தாலியை காணோன்னு சொல்லியிருக்கணுமே அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு எப்படி மேடம் தெரியும்னு சண்முகம் கேட்க, ஆமா என்ன நான் தான் தாலியை திருடிட்டேனே, இப்போ அது என் கையில தான் இருக்கு அப்படின்னு பிரீத்தி சொல்ல, எப்படி மேடம் கோவில் கருவறைக்குள்ள இருக்கிற தாலியை எப்படி திருடினீங்க அப்படின்னு கேட்க, அவன் அவன் கருவறைக்குள்ள இருக்கிற சிலையவே திருடுவேன், நான் தாலி திருட மாட்டேனா, அதெல்லாம் ஒரு விஷயமா, அந்த பூசாரி என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்க, தாலி இன்னைக்கு பொழுதுக்குள்ள வேதா மேடம் கழுத்துக்கு போகலைன்னா சந்திரமகன் சார் உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சண்முகம் சொல்ல, அதையும் கரெக்டாக சொல்லியிருக்காங்களே, ஏன்னா அதான் நடக்க போகுது, வேற எதுவும் நடந்தால் எனக்கு கால் பண்ண சரியா அப்படின்னு பிரீத்தி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. சண்முகம் பேசிட்டே இருக்கும்போது கரெக்டாக சஞ்சய் வந்து வந்துடுறாங்க. என்னாச்சு வித்யா அப்படின்னு சொல்லி கேட்க, எல்லாரையும் தைரியமாக இருக்க சொல்லு, இன்னைக்கு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள அந்த தாலி இங்கே வந்துடும் அப்படின்னு சொல்ல, எப்படி அப்படின்னு கேட்குறாங்க சஞ்சய். அந்த பிரீத்தி தான் தாலியை எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்ல, நான் அப்பவே நினச்சேன் இந்த பிரீத்தி வேலையாக தான் இருக்கும்னு அப்படின்னு சஞ்சய் சொல்ல, அவளே திரும்ப கொண்டு வந்து கோயிலில் வைப்பா, நான் வைக்க வைக்கிறேன், நீ அது வரைக்கும் எல்லாரையும் கொஞ்சம் தைரியமா இருக்க சொல்லு, போ சஞ்சய்னு சஞ்சய் அனுப்பிச்சு விட்டுறாங்க சண்முகம். யாரும் பயப்பட வேண்டாம், அந்த தாலியை திருடிட்டாங்க, அரை மணி நேரத்துக்குள்ள அந்த தாலி வந்துடும் அப்படின்னு சஞ்சய் வந்து வீட்டில் இருக்கிற எல்லார்ட்டையும் சொல்றாங்க. சண்முகம் வீட்டில் வேலை செய்யற பொண்ணு கமலாக்கு கால் பண்ணி, நான் சொல்ற மாதிரி பிரீத்திக்கு ஒரு ஜூஸை போட்டு கொடுன்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே சொல்லுங்க மேடம்னு சொல்லி அவங்களுக்கு கேட்க, இந்த ஜூஸ்னால அவங்க உயிருக்கு எதுவும் ஆபத்து வந்துடாதுல்ல மேடம் அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை அவளுக்கு உயிர் பயம் மட்டும்தான் வரும், மற்றபடி உயிருக்கெல்லாம் எந்த ஆபத்தும் வராது அப்படிங்கிறாங்க வித்யா. கமலாவும் பிரீத்திக்கு அதே மாதிரி ஜூஸ் கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க, ஒரு டேப்லெட் மிக்ஸ் பண்ணி. ஜூஸ் நான் கேட்கவே இல்லையே, சரி கொடு அப்படின்னு சொல்லி ஜூஸை வாங்கி குடிச்சிடுறாங்க பிரீத்தியும். சண்முகம் பிரீத்திக்கு கால் பண்ணி, மேடம் இந்த கோயிலில் இருக்கிற அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனாமா, இந்த கோயிலேருந்து ஏதாவது திருடிட்டா பிளட் வாமிட் வந்து தலை சுற்றி உயிரே போயிருமாமா, அதுக்குள்ளே திருடின பொருளை கொண்டு வந்து திருப்பி வச்சாதான் உயிர் பொழைக்க முடியுமாமா, நீங்கள் வேற தாலியை திருடி வச்சிருக்கீங்க மேடம், உங்கள் உயிருக்கு ஏதாவது ஆயிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சண்முகம் சொல்ல, உனக்கு இது யார் சொன்னான்னு கேட்குறாங்க பிரீத்தி. பூசாரி தான் மேடம், ஏற்கனவே சில பேருக்கு இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கான் அப்படின்னு சொல்ல, ஏய் எந்த காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்க நீ, அவன் கோயில் சுத்த வித்து சாப்பிட்ருக்கான், திருடுனா இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும்னு பூசாரி வேற சொன்னாராமா, அதே வேற நீ எனக்கு கால் பண்ணி சொல்ற, இதுக்கு தான் அனாவசியமா எனக்கு கால் பண்ணியா அப்படின்னு கேட்க, ஆமா மேடம் எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சண்முகம் சொல்ல, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, ஃபோனை வச்சுட்டு சொன்ன வேலையை போய் ஃபோக்கஸ் பண்ணு, புரியுதா அப்படின்னு கேட்க சரிங்க மேடம் சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க சண்முகமும். ஆளை பார்த்தா மாடர்னாக இருக்கா, ஆனால் இதெல்லாம் நம்புறா, ஒரே காமெடி தான் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது கரெக்டாக வாமிட் வருது. பிரீத்திக்கு போய் வாமிட் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே சண்முகம் சொன்னதால ஞாபகம் வருது. ஒரு வேளை சண்முகம் சொன்னது உண்மையா இருக்கும், பேசாம தாலியை கொண்டு போய் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீடாக கிளம்புறாங்க பிரீத்தி. அவ வந்துருவாளா அப்படின்னு சஞ்சய் கேட்க இந்நேரம் அலறி அடிச்சுட்டு ஓடி வருவா அப்படிங்கிறாங்க வித்யா. ஆமா அப்படி என்ன பண்ண அப்படின்னு சஞ்சய் கேட்க சாமி பயத்தை காட்டின வந்துட்டா அப்படிங்கிறாங்க சண்முகம். ஏ பிரீத்தி நீ ஏன் வந்த அப்படின்னு சந்திரமோகன் கேட்க சாரி அங்கிள், நான் வரக்கூடாதுன்னு நினைச்சேன், ஆனாலும் மனசு கேட்கல, அதான் வந்துட்டேன் அப்படின்னு சமாளிக்கிறாங்க பிரீத்தி. இந்த பூஜையில கலந்துக்கிட்டா புண்ணியம்னு சொன்னாங்க, அதான் வந்தேன். நான் ஒரு ஓரமா நின்று பூஜையை பார்த்துட்டு போயிடுறேன் அங்கிள் ப்ளீஸ் அப்படின்னு சொல்ல, ஏய் இப்போ நீ போறியா என்ன, நீ போறியா இல்லை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளவா அப்படின்னு வித்யாவோட அப்பா கேட்க கரெக்டாக அந்த டைம்ல சண்முகம் அப்பான்னு கூப்பிட்டுறாங்க. ஏய் யாருக்குடா அப்பா அப்படிங்கிறாங்க வித்யாவோட அப்பா. இல்லை என் அப்பா வயசுல இருக்கீங்க அதான் அப்பான்னு கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லவும், விடுங்க சார் அவங்களும் பூஜையில கலந்துக்கிட்டுமே அப்படின்னு சொல்ல, உன்னை இந்த பூஜையில கலந்துக்க விட்டதே பெரிய தப்பு, இதுல நீ அவளுக்கு சப்போர்ட் பண்றியா அப்படின்னு சந்திரமோகன் கேட்க, ஏய் இப்போ நீ இங்கிருந்து போறியா இல்லையா அப்படின்னு சந்திரமோகன் கேட்க, ஆண்டி கொஞ்சம் சொல்லுங்க ஆண்டிங்கிறாங்க பிரீத்தி. என்னால் எந்த பிரச்சனையும் வராது, நான் ஒரு ஓரமா நின்றுட்டு போயிடுறேன் அப்படின்னு பிரீத்தி சொல்ல, அப்பா விடுங்க அவனால நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது, பாத்துக்கலாப்பா அப்படின்னு சஞ்சய் சொல்ல, டேய் என்னடா பாத்துக்கலாம் அப்படின்னு சந்திரமோகன் கேட்க, பிரீத்தி நீ இங்கேயே இரு, எல்லாம் பாத்துக்கலாப்பா அப்படின்றாங்க சஞ்சய். சரி போய் சாமி கும்பிட்டு வா அப்படின்னு சொல்லவும் அதே மாதிரி பிரீத்தியும் சாமி கும்பிடலான்னு போறாங்க. பூசாரி வெளியே போனதும் உடனே பிரீத்தி அந்த தாலியை தூக்கி வெளியே இருந்தே உள்ள தூக்கி போட்டுறாங்க. அம்மா தாயே என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டு வெளியே வந்துடுறாங்க. ஏன் இன்னும் பூஜை பண்ணாம இருக்கீங்க அப்படின்னு பிரீத்தி எல்லார்ட்டையும் கேட்கவும், அதான் தாலியை காணுமே அப்புறம் எப்படி பூஜை பண்றது அப்படின்னு எல்லாரும் சொல்ல, நல்லா தேடி பாருங்க எங்காவது இங்கதான் இருக்கும் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நல்லா தேடியாச்சுங்கிறாங்க எல்லாரும். அந்த அம்மனை மீறி பொருளை திருட முடியுமா, பூசாரி ஐயா நீங்க கொஞ்சம் தேடி பாருங்க அப்படின்னு சொல்ல, பூசாரியும் சரின்னு சொல்லி எல்லாம் தேடி பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் நல்லா அங்க பாருங்க இங்க பாருங்க அப்படின்னு பிரீத்தி சொல்லவும், என்னமோ நீ தான் வச்ச மாதிரி சொல்ற பிரீத்தி அப்படின்னு கேட்கவும் சஞ்சய், ஒரு சில பொருளெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடியே தான் இருக்கும், தேடி பார்த்தா கிடைக்காது, நம்ம கவனிக்க மாட்டோம்ல அந்த மீனிங்ல சொன்னேன் அப்படின்னு பிரீத்தி சொல்லவும் கரெக்டா பூசாரியும் தாலி எடுத்துட்டு வந்து தாலி கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சுங்கிறாங்க. சண்முகம் தனியா பிரீத்தி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. என்ன மேடம் இந்த காலத்துல இதெல்லாம் நம்புவாங்களான்னு கேட்டீங்க, ஆனா நீங்களே இப்ப கொண்டு வந்து வச்சுட்டீங்க, என்னாச்சு மேடம், நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு கேட்க, சேச்சா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, தாலி மறைச்சு வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், பெரிய பிளான் எல்லாம் இருக்கும்போது சின்ன பிளான் எதுக்குன்னு கொண்டு வந்து போட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல, நீங்க சொன்னா சரியாதான் மேடம் இருக்கும் அப்படின்றாங்க சண்முகம். அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல யோசிக்கிறாங்க, நான் இருக்கிற வரைக்கும் உன்னால எதுவுமே பண்ண முடியாதுடின்னு. உடனே பூசாரி வெளியே வந்து, இந்த பூஜை நல்லபடியாக நடக்கணும்னா உங்க ரெண்டு மருமகங்களும் கோயில் குளத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து உங்களை புனிதப்படுத்தணும், அதுக்கப்புறம் தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல வித்யா எங்கன்னு எல்லாரும் தேடுறாங்க. உடனே வேதா ரொம்ப டென்ஷன் ஆகி அந்த வித்யாவை ஹாஸ்டல்ல இருந்து கூட்டிட்டு வந்ததே இந்த பூஜைக்காக தான், இப்படி முக்கியமான நேரத்துல எங்க போனாவ அப்படின்னு கேட்க, இல்லம்மா அவ ஹாஸ்டல் ஃப்ரெண்டை வெளியில பார்த்தேன்னு சொன்னா அதான் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா அப்படின்னு சஞ்சய் சொல்ல, இப்ப அதான் ரொம்ப முக்கியமா சஞ்சய், இவ்வளவு பெரிய பிரச்சனையில இருந்துட்டு இருக்கோம், கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம இருக்கா அப்படின்னு விஜய் வைஃப் கேட்டுட்டு இருக்க, இதான் நான் ஃபோன் பண்றேன்னு சொல்லிட்டு சஞ்சயும் அப்படியே ஃபோன் பண்ற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. பக்கத்துல சண்முகம் நின்றுட்டே இருக்காங்க. சஞ்சய் லைட்டா அப்படியே சண்முகத்துக்கிட்ட கண்ணை காட்டினது உடனே சண்முகம் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. கெட்டப் மாத்திட்டு வரலாம் வித்யா கெட்டப் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி மாத்திட்டு வராங்க. ஆனா முகத்தில் இருக்கிற மீசை எடுக்க மறந்துட்டாங்க. கோவிலில் இருக்கிற எல்லாருமே ஒரு மாதிரியாக பார்த்துட்டு சிரிச்சுட்டு போகிறாங்க. வித்யாவுக்கு என்னன்னே புரியல. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.